யாரு சீசன்? அது உனக்கு தெரிய வச்சிடறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை படி. யாரு சீசன்னு தெரியும். யோவான் 8ஆம் அதிகாரம் 31 படி. சீக்கிரம். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே எனக்கு சீஷராய் இருப்பீர்கள்.
நிலைத்திருந்தால் மெய்யாகவே எனக்கு சீஷராய்.
அல்லேலூயா. எதில் நிலைச்சு நிக்கணும்? எதில் நிலைச்சு நிக்க சொன்னாரு?
உபதேசத்துல.
என் உபதேசத்தில். யாருடைய உபதேசம்?
கர்த்தருடைய உபதேசம்,
கிறிஸ்துவினுடைய உபதேசம், மனுஷனுடைய உபதேசம் இல்ல. யாருடைய உபதேசத்துல? கிறிஸ்துவின் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்தான் யார் நீ?
கிறிஸ்துவ
உபதேசத்தில் நிலைத்திருந்தால்தான். ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை ஜெப ஐக்கியத்துக்கு வந்து 4 வாரம் வராம நின்னா நீ யார் இல்ல.
சீசர்
அல்லது 4 வாரமா நீ வந்து ஒரு வாரம் வராம போனீன்னா நீ யாரு கிடையாது.
சீசர் இல்ல,
நல்லா நீ புரிஞ்சுக்கோ. இந்த மாசம் 5 ஞாயிற்றுக்கிழமை, 5 ஞாயிற்றுக்கிழமையும் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் தான் நீ யாரு?
சீசர்.
சீசன். 4 ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீ வராம போனீங்கன்னா நீ யாரு கிடையாது.
சீசர் இல்ல.
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா நீ நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் தான் நீ யாரு? சீசன். அந்த சீசனுக்கு தான் முதல் முதல் அந்தியோகியாவில என்ன பேர் கொடுத்தாங்க? கிறிஸ்தவர்கள். பேர் என்னது நமக்கு? உபதேசத்தில் நீ நிலைத்திருந்தால் நீ யாரு? நீ சீசன். நல்லா நீ புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருந்தால், இடைவிடாமல் ஜெபிக்கிற ஆளாக நீ இருந்தால், எப்பொழுதும் இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்தரிக்கிற ஒரு நபராக நீ இருந்தால் உனக்கு பேர் என்னது?
சீசர்.
சீசன். இந்த சீசனுக்கு தான் கர்த்தர் பேர் வைக்கிறார். என்ன பேர் வைக்கிறாரு? கிறிஸ்தவன். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்தவன் என்றால் அவனுக்கு பேர் என்னன்னா அவன் இடைவிடாமல் ஜெபிக்கிறவன். அல்லேலூயா. கிறிஸ்தவனுக்கு பேர் என்னது?
இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்,
நல்லா புரிஞ்சுக்கோ. கிறிஸ்தவனுக்கு என்ன பேர் உலகத்துல? இவன் ஜெபிக்கிறவன்.
இடைவிடாமல்.
அல்லேலூயா. என்ன பேர் நமக்கு? என்ன பேரு? இப்ப அவங்க கிட்ட எதுவும் பண்ண வச்சு கூடாப்பா, அவங்க என்ன பண்ணிடுவாங்க? ஜெபம் பண்ணிடுவாங்க. அல்லேலூயா. ஆமென் சொல்லு பாப்போம். அப்ப அதிகாரம் உடையவன், ஆளுகைக்கு உரியவன், அதிகாரத்தை பெற்றவன், ஆளுகை செய்கிறவன், வல்லமை உள்ளவன் என்று உனக்கு பேரு. அல்லேலூயா. என்ன பேரு நமக்கு?
வல்லமை உள்ளவர்கள்.
வல்லமை உள்ளவன், அதிகாரத்தை பெற்றவன், ஆளுகை செய்யக்கூடியவன் என்கின்ற பேர் யாருக்கு உண்டு?
எனக்கு.
கிறிஸ்தவனுக்கு. இங்க அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்துல நீ வந்தீன்னா 2ஆம் வசனம் சொல்லுகிறது, படிங்க. அப்பொழுது பன்னிருவரும் யார் கூட்டத்தை கூட்டினாங்க?
சீசர்.
ஜெபிக்கிறவர்களுடைய கூட்டத்தை கூட்டினார்கள். இன்னைக்கு கொஞ்சம் பேர் வந்து எங்க அமர்ந்திருக்கிறான்?
சபையில.
எங்க வந்து உட்கார்ந்திருக்கிறான்?
சபையில.
எதுக்கு வந்திருக்கிறான்?
ஜெபிக்க.
ஜெபிக்க. அல்லேலூயா. 12 சீஷர்களும் யாரை கூப்பிட்டாங்க? சீஷர்களை கூப்பிட்டாங்க. சீஷர்கள் யாரு?
ஜெபிக்கிறவர்கள்.
உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவர்கள், இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்கள், சபை கூடுதலை எந்த கூடுதலையும் எந்த ஆராதனையும் விடாதவர்கள். அல்லேலூயா. அது ஜெப ஐக்கியமானாலும் சரி, அது அபிஷேக ஆராதனையானாலும் சரி, அது உபவாச கூட்டமானாலும் சரி, அது உயிர்த்தெழுந்த ஆராதனையானாலும் சரி, அல்லது மாத துவக்க நாள் அதிகாலை ஆராதனையானாலும் சரி, அதை விடாதவர்கள் அவர்களுக்கு பேரு தானே அது சீஷர்கள். அல்லேலூயா.